ஹலோ வணக்கம் and welcome to Cricket Challengers Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நம்மளுடைய மேன் ஆஃப் the match அவார்டை வேறு லெவலில் வாங்கினதுக்கப்புறமா நம்மளுடைய கிங் KOHLI என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு viratkohli பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயங்களை வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு அவர் பேசியிருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு அவர் சொன்ன விஷயம் எனக்கு ரொம்பவே வந்து டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. காரணம், இந்த மேட்சை வந்துட்டு ஃபுல்லாக நான் நின்று முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் என்னால் வந்து முடிக்க முடியல. கேம் டைம் அப்படிங்கிறது வந்து நல்லாவே தான் இருந்துட்டு இருந்தது. பட் சடனாக வந்துட்டு பிளேயர்ஸ் அந்த இடத்துல கொலாப்ஸ் ஆகும்போது நமக்கு கேம் டைம் அப்படிங்கிறதும் கொஞ்சமே வந்துட்டு குறைய குறைய ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்டெப் அப் ஆகி ஆகணும் ஒரு சுச்சுவேஷனில் தான் ஸ்டெப் அப் ஆகிற டைமில் நான் வந்து அவுட் ஆனேன். ஸோ அது ரொம்பவே வந்து எனக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. ஸோ பேஸ்ட் ஆன் நம்மளுடைய அனுஜ் ராவத்தோட பெர்ஃபார்மன்ஸ் ஆஸ் அ விக்கெட் கீப்பராக செம மாசாக இருக்குது. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அவரோட கீப்பிங் ஸ்கில்ஸ் இப்போ வேறு லெவலில் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பாயிண்ட்டாக இந்த இடத்துல நான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எல்லா ஸ்டார் பிளேயர்ஸுக்கும் ஒரு இடத்துல ஒரு பேட் டே இருக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி வந்துட்டு ஃபாஃப் டு பிளஸஸ்க்கு நடந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு கண்டிப்பாக எங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ஏதாவது டிஸ்டர்ப் ஆகுமா அப்படின்னா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அண்ட் இந்த சின்னசாமி கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நிறைய மெமரிஸ் வந்துட்டு இதில் இருக்குது. ஸோ டோட்டலாக வந்துட்டு ஒன்ஸ் ஒரு கிரிக்கெட்டராக இருந்துட்டு வெளியே போகும்போது நம்மளோட மெமரிஸ் தான் நமக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு சூப்பராக ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த நம்பர்ஸ் இந்த மாதிரி விஷயத்தை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறதே கிடையாது. ஒரு ஸ்டேடியம் அப்படின்னு வரும்போது அந்த இடத்துல நம்ம என்ன அச்சீவ் பண்ணியிருக்கிறோம், நம்மளோட அச்சீவ்மெண்ட் நமக்கு என்ன இடத்துல வந்து மெமரிஸாக இருக்குது அப்படிங்கிறத தான் பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேடியம் தான் எனக்கு சின்னசாமி. ஈவன் ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து வரும்போதே ஸோ உங்களுடைய ஹார்ட்டை வந்து நீங்கள் வேறு லெவலில் வச்சுட்டு போய் விளாடுங்க. ஸோ ஹார்ட் அவுட்லேருந்து நீங்கள் விளாண்டிங்க அப்படின்னா தான் உங்களுடைய பெஸ்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும் தான் எங்களுக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் ரூம்லேருந்து மெசேஜே வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அச்சீவ்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் எங்கள் சின்னசாமியில் நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் நான் வந்து போகும்போது இந்த சின்னசாமி கிரவுண்டில் எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி மேட்சை பொறுத்த வரைக்கும் பிச்சு ரொம்பவே வேறு லெவலில் தான் வந்து பிஹேவ் பண்ணுச்சு. ஸோ டோட்டலாக நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண கண்டிஷன்ஸே அங்கே இல்லை. ஸோ அக்ராஸ் லைன்லலாம் பேட்டிங் ஆடினா கண்டிப்பாக வந்து சப்போர்ட்டே பண்ணாது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் ஆடினா மட்டும்தான் இந்த இடத்துல வந்துட்டு நம்மளால் சர்வை பண்ண முடியும் இன்றைக்கி. ஸோ டோட்டலாக ஃபேன்சி ஷாட்ஸ்லாம் ஒர்க் ஆகாது அப்படிங்கிறத நான் ஆடின பத்தாவது பால் எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட் ஆடணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஸ்லாட்டில் இருந்த பாலை வந்துட்டு டீப் பாயிண்ட்டில் அடிக்க முயற்சி பண்ணேன். பட் ஆனால் அது வந்து நல்ல ஒரு ஷாட் தான், பேட் ஷாட்னு சொல்ல முடியாது. பட் அவுட் ஆகிட்டேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரபாடா, ஹர்ஷதீப் இவங்கெல்லாம் வேறு லெவலில் லென்த் பிடிச்சி போடும்போது ஸோ அந்த இடத்துல நம்ம வேறு ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு அடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவுட் ஆகிற சான்ஸ் இருக்குன்னா ஸ்லாட்டில் இருந்து பாலில் வந்து ஒரு ரிஸ்க் எடுத்தேன். பட் அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் சரியாக அமையாமல் போயிடுச்சு. அண்ட் எஸ்பெஷலி பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் என்னோட கேம் பிளான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஹர்ஷதீப் சிங், ரபாடா அவங்க பவுலிங் போடும்போதே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்களுக்கு என்னோட கேம் பிளான் நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா நான் கவர் டிரைவ் அடிப்பேன் அப்படின்னு தெரிஞ்சுட்டு டோட்டலாக நான் கவர் டிரைவ் அடிக்க முடியாத மாதிரியே பால் போட்டே இருந்தாங்க. So full and full length ball நல்லா நீட்டாக போட்டால் கண்டிப்பாக நான் கவர் டிரைவ் அடிச்சிருவேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. ஸோ அதனாலேயே வேரியஸ் வந்து லென்த் பால்ஸ் அப்படிங்கிறது இல்லாமல் நிறைய இடத்துல மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அப்போது என்னுடைய அந்த ஒரு ரியல் மொமெண்டம்லேருந்து நான் வெளியே வந்து அந்த இடத்துல ஆடணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பவுலர்ஸோட மொமெண்டமாக நம்ம வந்து உடச்சா மட்டும்தான் வேறு லெவலில் வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ப்ளஸ் ரெண்டு மாதம் கேப்புக்கு அப்புறம் நம்ம வரும்போது நம்மளோட விஷயம் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நம்மளோட அந்த ஒரு மிகப்பெரிய ஐடியாலஜி நம்ம மாற்றி தான் ஆகணும். ஸோ அதுதான் நேற்று நடந்திருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த ரெண்டு மாதம் பிரேக் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேட்ச் அண்ட் கேம்குள்ளேயே நம்ம இருக்கோம், ஃபேமிலி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அதனால தான் அந்த ஒரு ரெண்டு மாதம் கேப் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அண்ட் எஸ்பெஷலி இந்தியா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி பிரேக் எடுக்கிற கண்ட்ரியில் இப்போ நம்ம கிடையாது. ஜஸ்ட் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம பிரேக் எடுத்தாலும் ஃபேன்ஸ் நம்மளை வந்து எடுக்க விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு டாக்கிங் பாயிண்ட்டில் பேசிகிட்டே இருப்பாங்க. பட் thank God எனக்கு வந்துட்டு ஃபேன்ஸ் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து என்னை வந்து ப்ரெஷராக ஃபீல் பண்ண வைக்கல. நான் ஃபேமிலியோடு இருந்தபோது சரி, ரெஸ்ட்லேருந்து வந்ததுக்கப்புறமா எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்தாங்க. ஸோ அதனால் ஃபேன்ஸுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். அண்ட் இந்த இடத்துல ஒரு மெயினாக பேசினது என்னென்னா, இப்போல்லாம் என்னை வந்து ஒரு ப்ரொமோட்டிங் ஆப்ஜெக்ட் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டி டுவெண்ட்டி சைடு அப்படின்னா நான் தான் வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனாகவே உங்களுக்கு இருக்கிறேன். ஸோ இது வந்து உண்மையானு தெரில, என்னோட கெஸ்க்கு இதுதான் வந்து இப்படி தான் தோணுது. ஸோ டோட்டலாக அதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி தான். ஸோ விராட் கோலி மாதிரி நான் ஆகணும், விராட் கோலி மாதிரி டி டுவெண்ட்டி ஒரு லெஜெண்ட் ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கும்போது, ஸோ அந்த இடத்துல நம்ம எந்த ஒரு அவுராவை வந்து கிரிக்கெட்டில் கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா இன்னும் டுவெல் மேட்சஸ் இருக்குது. வேறு லெவலில் நாங்கள் வந்து இந்த வின்னிங் அப்படிங்கிற பாயிண்ட்டை வேறு லெவலில் வந்து கன்டினியூ பண்ணணும், டாமினேட் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். ஸோ அதை நாங்கள் கண்டிப்பாக பண்ணி முடிப்போம். ஸோ இந்த ஒரு வின்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி player of the match award வாங்கிட்டு தலைவன் சிரிஸ்டே வந்து கிளம்புனாரு. ஸோ டோட்டலாக விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் ஸோ ஒரு வெறித்தனமான ஸ்பீச்சை ரொம்ப டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தார். ஏன்னா player of the match award வாங்கிட்டு இந்த அளவுக்கு பேசுவாங்களா அப்படின்னு நான் வந்து நினைக்கல. பட் நேற்று விராட் கோலி ரொம்ப நேரம் பேசி எல்லாத்துலேயுமே வந்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, take care and bye bye.